நன்னம் நானே நன்னம் நானே நன்னா, தன்னம் தானே நானண்ணா, தன்னம் தானே நானே நன்னம் தானே நானண்ணா.
செய்யார் நன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்!
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அழகவனே நெஞ்சே அதன் சொல்லுங்க நம்மையிலே, அழகா நம்மையிலே.
ஏய்!
எங்கே காவலுக்கு வந்த வீதம் ஏது குயிலே?
செய்யார் நன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்!
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அட எந்த ஊரு எந்த தேசங்க நம்மையிலே, அழகா நம்மையிலே.
ஏய்!
நீயும் எங்கிருந்து எங்கு வந்தாய் கோருமையிலே?
செய்யார் நன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்!
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அட ஊரும் என்ன பேரும் என்ன கணம்மையிலே, அழகா நம்மையிலே.
ஏய்!
உந்தன் தங்கமான பேரும் என்ன சொல்லுமையிலே?
செய்யார் நன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்!
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அட குற்றால மலை நாங்கள் வாழுமலையாம், அட வாழுமலையாம்.
ஏய்!
அங்கே கோவன் நம்பி ராஜன் எங்கள் தந்தையாருமே.
செய்யார் நன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்!
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அட தாயநங்கை மோகனியாம் எந்தன் தாயாம், அட எந்தன் தாயாம்.
ஏய்!
இங்கே துணை பொருள் மேல் காவல் செய்யோ வந்திரடா.
செய்யார் நன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்!
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அட தெற்கு மலை மீதில் வாழும் தெய்வ வள்ளியே, அடி தெய்வ வள்ளியே.
ஏய்!
எங்கே கவனறியோ வந்த செய்தி சொல்லும் வள்ளியே.
செய்யார் நன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்!
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அட வாய் திறந்து மொழி சொன்னால் முத்து விழுமோ, அட முத்து விழுமோ.
ஏய்!
உந்தன் வர்ணமேறு கைகள் ரெண்டும் தானா விழுமோ?
செய்யார் நன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்!
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அட கனகத்தில் கண்டேன் அடி உன்னை நானாமடி வள்ளி மானே.
ஏய்!
இங்கு வாய் திறந்து மொழி சொன்னால் போதுமானே.
செய்யார் தனன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அழகாய் கிழங்கும் தென்னங்கூர மானே உந்தன்னை, அடி மானே உந்தன்னை.
ஏய்.
இந்த கானகத்தில் கண்டு நானும் கண்டேன் சென்றேனே.
செய்யார் தனன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அட எங்கிருந்து எங்கு வந்தீர் வேடுவண்ணாரே, வன வேடுவண்ணாரே.
ஏய்.
நீங்க வந்த வழி செல்ல வேணும் வேடுவண்ணாரே.
செய்யார் தனன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
அட வம்பு கிம்பு பேச வேண்டாம் கானமயிலே, அல்ல கானமயிலே.
ஏய்.
நீங்க வந்த வழி செல்ல வேணும் கானமயிலே.
செய்யார் தனன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
செய்தார் நன்னம் நானே நன்னம் நானே நான் அண்ணா, தன்னம் தானே நான் அண்ணா.
ஏய்.
தன்னம் தானே நானே நன்னம் தானே நான் அண்ணா.
செய்யார் தனன்ன நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணாம் தன்னே நானே நான் அண்ணா. தன்னம் தானே நானே நன்னே நானே நான் அண்ணா.
தாம் தெய்த.
தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தையத் தையத்தோம் தை.